வணக்கம் நண்பர்களே, பாக்ஸ் ஆஃபீஸ் நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. புஷ்பா டூ அப்படிங்கிற மெகா கமர்ஷியல் ஹிட் படத்துக்கு அப்புறமா மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிக்கிற ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் பண்ற அஜித் குமார் நடிப்புல உருவாகி ஏப்ரல் பத்தாம் தேதி உலகமெங்கும் பிரம்மாண்டமா வெளியாக போற படம் தான் குட் பேட் அக்லி. இந்த படம் ரிலீஸுக்கு முன்னால எவ்வளவு பிசினஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை டீட்டெயிலாக பார்க்க போற பிசினஸ் ரிப்போர்ட் வீடியோ தான் இது. ஒரு படம் ஏன் நிறைய வசூலை குவிக்கணும், ஐநூறு கோடி ரூபாய்க்கும் மேல ஒரு தமிழ் படம் ஏன் வசூல் பண்ணணும், இந்த குட் பேட் அக்லி படமும் ஐநூறு கோடி ரூபாய் வசூல் கிளப்ல இணையுமா அப்படிங்கிற பல விவரங்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Good Bad Ugly Ajith Kumar, Mythri movie makers, Adhik Ravichandran அப்படிங்கிற வித்தியாசமான புதுமையான காம்போவில் ஒரு எதிர்பார்ப்போட உருவாகிக்கிற படம். இதுக்கு முன்னால அஜித் நடிச்சு வெளிவந்திருந்த விடாமுயற்சி படம் கமர்ஷியல் ரீதியா ஒரு தோல்வி படமா அமைஞ்சிருந்ததாலையும் கடந்த சில வருஷங்களாவே அஜித் குமார் நடிச்சு வெளிவந்திருந்த படங்கள் எல்லாமே மாசான பக்கா கமர்ஷியல் படமா அமையாம ஒரு சாதாரண படமாவே அமைஞ்சிருந்தது. ஆனா இந்த குட் பேட் அக்லி படம் அனௌன்ஸ் பண்ண உடனேயே இது ஒரு பக்கா அஜித் படமா மாசா கமர்ஷியலா மிகப்பெரிய படமா வருங்கிறது நிரூபணமாயிருந்துச்சு. அதுக்கப்புறம் படத்தோட teaser, first single, second single இதெல்லாம் ரிலீஸ் ஆச்சு. இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் நிச்சயமா இந்த படம் பக்கா அஜித் படமா மங்காத்தா படத்துக்கு பின்னால அஜித்தோட ஃபுல் மாஸ் என்டர்டெய்னர் படமா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த படத்தோட டீசர்ல வந்த சீன்ஸ் எல்லாம் அதை உறுதிப்படுத்துற விதமா ரொம்ப சூப்பராகவே வந்திருக்கு. அதனால இந்த குட் பேட் அக்லி படத்துல வித்தியாசமான அதே சமயத்துல ஸ்டைலிஷான ஒரு மாசான அஜித்தை பார்க்கலாம். இப்படியெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு அஜித் படமா உருவாகிக்கிற இந்த படம் பிசினஸ்லயும் பல புதிய மைல்கல்ல டச் பண்ணியிருக்கு. முதல்ல இந்த படத்தோட பிசினஸ் ரிப்போர்ட்ஸை பார்க்கலாம். அதுக்கப்புறமா என்னென்ன மைல் ஸ்டோன்ஸ் எல்லாம் இந்த படம் டச் பண்ணுச்சு அப்படிங்கிற விவரங்களையும் பார்க்கலாம். படத்தோட பட்ஜெட்ல முதன்மையானதா இருக்க போறது நடிகர்களோட சம்பளம் தான். அந்த வகையில இந்த படத்துல நடிச்சிருந்த நடிகர் நடிகைகளோட சம்பளமா கதாநாயகனா நடிச்சிருந்த அஜித் குமாரோட சம்பளம் நூற்று ஐம்பது கோடி, ஹீரோயினா நடிச்சிருக்கிற த்ரிஷாவோட சம்பளம் பன்னிரெண்டு கோடி, எஸ் ஜே சூர்யாவோட சம்பளம் நான்கு கோடி. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் படத்துல அதுவும் இந்த படத்துல வில்லனா நடிச்சிருக்கிற பிரசன்னாவோட சம்பளம் ரெண்டு கோடி. இவங்களை தவிர முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிற அர்ஜுன் தாஸ், சுனில் இவங்களோட சம்பளம் உட்பட இந்த படத்துல நடிச்சிருக்கிற இதர நடிகர் நடிகைகளோட சம்பளம் மட்டும் பன்னிரெண்டு கோடி. ஆக மொத்தமா குட் பேட் அக்லி படத்துல நடிச்சிருந்த நடிகர் நடிகைகளோட சம்பளம் மட்டும் நூற்று எண்பது கோடி. அதுக்கப்புறமா இந்த படத்துல ஒர்க் பண்ண டெக்னீசியன்ஸோட சம்பளம் என்ன அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். படத்துக்கான டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனோட சம்பளம் எட்டு கோடி, இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷின் சம்பளம் ஐந்து கோடி, சினிமாட்டோகிராஃபர் உட்பட இதர தொழில்நுட்ப கலைகளோட ஒட்டுமொத்த சம்பளம் பத்து கோடி, ஆக மொத்தமா இந்த படத்துக்காக வேலை செஞ்ச தொழில்நுட்ப கலைஞர்களோட சம்பளம் மட்டும் இருபத்து மூன்று கோடி. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், நடிகர் நடிகர்களோட சம்பளம் நூற்று எண்பது கோடி, அதோட தொழில்நுட்ப கலைஞரோட சம்பளம் இருபத்து மூன்று கோடி. இது ரெண்டையும் சேர்த்தா இந்த படத்துல வேலை செஞ்சவங்களுக்காக கொடுக்கப்பட்ட சம்பளம் மட்டும் இருநூற்று மூணு கோடி. இருநூத்தி மூணு கோடி ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சம்பள தொகையை கொடுக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட இந்த படம் என்னென்ன மேக்கிங் காஸ்ட்ல உருவாகி இருக்கு அப்படிங்கிற விவரங்களை அடுத்து பார்க்கலாம். படத்துக்கான shooting expenses, C G V F X work, set work உட்பட படத்தோட ஒட்டுமொத்த மேக்கிங் காஸ்ட் எழுபத்து ஒரு கோடி. இதை தவிர ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்குக்காக ஐந்து கோடி, படத்துக்கான பிரிண்ட் அண்ட் விர்ச்சுவல் பப்ளிசிட்டிக்காக மூன்று கோடி. ஆக மொத்தமா இந்த படத்தினுடைய மேக்கிங் காஸ்ட் மட்டும் எழுபத்து ஒன்பது கோடி. படத்துல ஒர்க் பண்ணவங்களுக்காக கொடுக்கப்பட்ட சம்பளம் இருநூத்தி மூணு கோடி, படத்தினுடைய மேக்கிங் காஸ்ட் எழுபத்து ஒன்பது கோடி. ரெண்டையும் சேர்த்து இந்த படத்துக்கான ஒட்டுமொத்த பட்ஜெட் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி. இப்படி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய பட்ஜெட்ல உருவாகிருக்கிற இந்த படம் ப்ரீ பிசினஸா மட்டும் என்னென்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். ஒரு படத்துக்கான ப்ரீ பிசினஸ்ல நாலஞ்சு சோர்சஸ்ல இன்கம் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. அதாவது O T T digital rights, satellite rights, audio rights, dubbing rights மற்றும் தேட்டரிக்கல் ஷேர் இப்படிங்கிற அஞ்சு வகையில தான் ஒரு படத்துக்கான ப்ரீ பிசினஸ் மூலியமா இன்கம் வர்ற சோர்சஸ். அந்த வகையில இந்த படத்துக்கான ப்ரீ பிசினஸா என்னென்ன கலெக்ட் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். முதல்ல ஓடிடி டிஜிட்டல் ரைட்ஸை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தொண்ணூற்று ஐந்து கோடிக்கும், சவுத் இந்தியன் சேட்டலைட் ரைட்ஸை சன் டிவி நிறுவனம் ஐம்பது கோடிக்கும், நார்த் இந்தியன் சேட்டலைட் ரைட்ஸை ஜி நிறுவனம் பன்னிரெண்டு கோடிக்கும், ஆடியோ ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் டி சீரிஸ் நிறுவனம் ஏழு கோடிக்கும், படத்துக்கான அதர் லாங்குவேஜஸ் டப்பிங் ரைட்ஸ் ஆறு கோடிக்கும் போயிருக்கு. ஆக மொத்தமாக இந்த படத்துக்கான ப்ரீ பிஸ்னஸ் தியேட்டரிக்கல் ரைட்ஸ் விலையை தவிர ஒட்டுமொத்த ப்ரீ பிசினஸா நூற்று எழுபது கோடி ரூபாய் நடந்திருக்கு. அடுத்ததா இந்த படத்துக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் என்ன விலைக்கு போயிருக்குங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்தை ஆந்திராவிலையும் நார்த் இந்தியாவிலையும் வெளிநாடுகளையும் படத்தை தயாரிச்ச மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனமே ஓன் ரிலீஸ் பண்றாங்க. இதை தவிர தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களுக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸை ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் வாங்கியிருக்காங்க. ரோமியோ பிக்சர்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணக்கூடிய தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகாவில் இந்த படம் தியேட்டரிக்கல் ரைட்ஸா என்ன விலைக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, தமிழ்நாடு தியேட்டரிக்கல் ரைட்ஸ் எழுபது கோடிக்கும், கர்நாடகா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் ஒன்பது கோடிக்கும், கேரளா தியேட்டரிக்கல் ரைட்ஸ் நான்கு கோடிக்கும் போயிருக்கு. அதே மாதிரி மைத்ரி மூவி மேக்கர்ஸ் ஓன் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆந்திராவோட தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வேல்யூவா பன்னிரண்டு கோடியும், நார்த் இந்தியன் தியேட்டரிக்கல் ரைட்ஸுக்காக மூணு கோடியும், சிங்கப்பூர், மலேசியாவை தவிர இதர வெளிநாடுகளுக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸா முப்பத்தி ரெண்டு கோடியும் அப்படிங்கிற வேல்யூவை எடுத்துக்கிட்டாலும் ஒட்டுமொத்தமா இந்த படத்துக்கான தியேட்டரிக்கல் ரைட்ஸ் வேல்யூ நூற்று முப்பது கோடிக்கு போயிருக்கு. இந்த குட் பேட் அக்லி படத்துக்கான ப்ரீ பிசினஸ் அமௌண்ட் நூற்று எழுபது கோடி, தேட்டரிக்கல் ரைட்ஸ் விலை நூற்று முப்பது கோடி. ரெண்டையும் சேர்த்து இந்த படம் ஒட்டு மொத்தமா முந்நூறு கோடிக்கு பிசினஸ் ஆகியிருக்கு. சுமார் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவான இந்த படம் முந்நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் ஆகியிருக்கு. அந்த வகையில பதினாறு கோடி அப்படிங்கிற லாபத்தோட இந்த படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தியேட்டருக்கு கொண்டு வர்றாங்க. தியேட்டர்ஸ்ல இந்த படம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணா இதனுடைய லாபம் இன்னும் அதிகரிக்கும். அதே சமயம் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகலனா இந்த லாபத்திலிருந்து குறையறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்படி முந்நூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்கிற இந்த குட் பேட் அக்லி படம் தியேட்டரிக்கலா வேர்ல்டு வைடு இருநூத்தி இருபது கோடிக்கும் அதிகமான கிராஸ் கலெக்ஷனை வரும்போது பிரேக் ஈவன் பாயிண்ட்டை டச் பண்ணும். அதாவது லாபமும் இல்லை நஷ்டமும் இல்லை அப்படிங்கிற சமநிலையை அடையும். அதே மாதிரி இந்த படத்துக்கான வேர்ல்டு வைடு கலெக்ஷன் முந்நூறு கோடிக்கும் அதிகமான வசூல் வரும்போது இது ஒரு லாபகரமான படமாவே அமையும். இந்த படத்துக்கு என்ன கலெக்ஷன் வரப்போகுது, ஒரு வெற்றி படமா அமையுமா அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா ஒரு படம் ஏன் ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை பெறணும், இந்த குட் பேட் அக்லி படமும் ஐநூறு கோடிக்கும் அதிகமான வசூலை பெறறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா போன்ற விவரங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னால இந்த படம் வியாபாரத்துல என்னென்ன புதிய உச்சங்களை தொட்டது அப்படிங்கிற விவரங்களை பார்க்கலாம். இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக அஜித் குமார் நூற்று ஐம்பது கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு. இதுவரைக்கும் அஜித் நடித்த படங்கள்ல அதிக சம்பளம் அவர் வாங்கினது இந்த குட் பேட் அக்லி படத்துக்காகத்தான். அந்த வகையில இந்த படம் புதிய சாதனையை பண்ணியிருக்கு. அதே மாதிரி அஜித் குமார் நடித்த ஒரு படம் அதிக விலைக்கு ஓடிடி டிஜிட்டல் ரைட்ஸ் விற்கிறதும் இந்த படத்துக்காகத்தான். தொண்ணூத்தி ஐந்து கோடி அப்படிங்கிற மிகப்பெரிய தொகைக்கு நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வெளியிடுறாங்க. அந்த வகையில அஜித் நடிச்ச இந்த படம் ரெண்டாவது புதிய வியாபார உச்சத்தை தொட்டிருக்கு. அதே மாதிரி இந்த படத்துக்கான பட்ஜெட் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு கோடி அப்படிங்கிறத பார்த்திருந்தோம். அஜித் குமார் நடிச்ச படங்கள்லயே மிக அதிக பட்ஜெட்ல உருவான படமும் கூட இந்த குட் பேட் அக்லி தான். அந்த வகையிலையும் இது ஒரு புதிய வியாபார உச்சத்தை தொட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படம் ப்ரீ பிசினஸா முன்னூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரமாகி இருக்கு. அஜித் நடிச்ச ஒரு படம் முன்னூறு கோடிக்கும் அதிகமான வியாபாரம் நடக்கிறது இந்த குட் பேட் அக்லி படத்துல தான். அந்த வகையிலையும் இந்த படம் ஒரு புதிய வியாபார உச்சத்தை தொட்டிருக்குது. இவ்வளவு வியாபார உச்சத்தை தொட்ட இந்த படம் வசூல்லையும் புதிய உச்சத்தை தொடுமா அப்படிங்கிறத பார்க்கலாம். மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை எப்படி தயாரிக்கணும், எப்படி ப்ரொமோட் பண்ணணும், எந்த தேதியில ரிலீஸ் பண்ணணும், எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் பக்காவா பிளான் பண்ணி சூப்பரா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே இந்த படத்துக்காக ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிற நிலையில படம் ரிலீஸ் ஆக போற டேட்டும் கிட்டத்தட்ட சம்மர் ஹாலிடேஸ் டேட் தான். அதனால தமிழ்நாடு உட்பட இதர இந்திய மாநிலங்களையும் வெளிநாடுகளையும் இந்த படம் மிகப்பெரிய வசூலோட ஓடி நிச்சயமா ஐநூறு கோடி அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இந்த படம் நானூற்றி ஐம்பது ஐநூறு கோடி ரூபாய் கிராஸ் கலெக்ஷன் வந்தா அஜித் நடிச்ச படங்களையே அதிக வசூலை பெற்ற படமாகவும் அமையும். அதே போல அதோட தமிழ் படங்கள்ல அதிக வசூலை பெற்ற two point O, Jailer, Ponniyin Selvan, லியோ, விக்ரம் போன்ற படங்களோட வரிசையில இந்த குட் பேட் அக்லி படமும் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு படம் ஏன் தேட்டரிக்கலா வேர்ல்டு வைடு ஐநூறு கோடி கிராஸை கடக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எல்லாம் ஒரு பெரிய நடிகர் நடிச்சு ஒரு பெரிய படம் உருவாகுதுன்னா மிகப்பெரிய பட்ஜெட்டா முந்நூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்ல தான் தயாராகுது. இப்படி முந்நூறு கோடிக்கும் அதிகமான பட்ஜெட்ல ஒரு படம் உருவாகும் போது அந்த படத்தை நிறைய ஆடியன்ஸ் பார்த்தாதான் அந்த ப்ரொடக்ஷனுக்கே ஒரு வேல்யூ இருக்கும். அப்படி நிறைய ஆடியன்ஸ் படத்தை பார்க்குற பட்சத்தில் அந்த படத்துக்கான கிராஸ் கலெக்ஷன் நிச்சயமா ஐநூறு கோடி ரூபாயை கிராஸ் ஆயிருக்கும். முந்நூறு கோடியில உருவான ஒரு படம் ஐநூறு கோடி கிராஸ் கலெக்ஷன் வருதுன்னா நிச்சயமா வியாபார ரீதியா ஒரு வெற்றி படமா அமையறதோட மட்டும் இல்லாம அந்த படம் சம்பந்தப்பட்ட இதர பிசினஸ்ல ஈடுபட்டிருக்கவங்களுக்கும் ஒரு லாபகரமான படமா அமையும். படம் ரிலீஸ் ஆகி ஓடி முடிச்சு டிவியில பாக்குற ஆடியன்ஸ் கூட அதிகமா பார்ப்பாங்க. ஒரு சாதாரண யூடியூப் வீடியோஸ்க்கே கூட எவ்வளவு வியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பாக்குற இந்த காலகட்டத்தில் முந்நூறு கோடி அப்படிங்கிற பட்ஜெட்ல உருவாகிற படங்களை நிறைய ஆடியன்ஸ் போய் பார்த்தாதான் அந்த படம் வெற்றி படமா மாறும். அந்த படம் எடுத்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். அதனால ஒரு படத்தினுடைய ஒட்டுமொத்த கலெக்ஷன் ஐநூறு கோடி கிராஸ் அப்படிங்கிறத கடக்கிறத எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கறாங்க. ட்ரேடு வட்டாரங்களையும் ஐநூறு கோடி கிராஸ் கலெக்ஷனை ஒரு படம் தாண்டும் போது இந்தியா லெவல்ல அந்த படத்தை பெருமையா பேசுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இவ்வளவு ரீசன்ஸ்க்காகத்தான் ஒரு படம் ஐநூறு கோடி அப்படிங்கிற வேர்ல்டு வைடு கிராஸை கடக்கணும். இந்த படம் ஐநூறு கோடி அப்படிங்கிற எலைட் கிளப்ல ஜாயின் பண்ணுமா? தமிழ்ல அடுத்து ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி அப்படின்னுலாம் எந்த படம் கலெக்ஷன் பண்ணும் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு சுவாரஸ்ய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்ஸ் வீடியோல சந்திக்கலாம். பை.